Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு மூணு ஐபிஓ வந்து க்ளோஸ் ஆக போகுது. அதில் மீஷோ ஐபிஓ நான் வீடியோ எடுக்கும்போது ஜிஎம்பி நாற்பது பர்சன்டேஜ், ரேட்டிங் வந்து four star. Aequs I P O G M P முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், ரேட்டிங் வந்து four star. Vidya Wires I P O G M P ten point five eight percentage, rating வந்து த்ரீ ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஐபிஓலையும் நம்ம அப்ளை பண்ணலாமா வேண்டாமா, இந்த மூணு ஐபிஓட கம்பெனி டீட்டெயில்ஸ் என்ன, இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குது, இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First Meesho company limited. இந்த மீஷோ கம்பெனி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் வந்து இருக்குது. இந்த நிறுவனம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த நிறுவனம் சப்ளையர்ஸ் மற்றும் கஸ்டமரை வந்து இணைக்கக்கூடிய ஒரு இ காமர்ஸ் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு வராங்க. மீஷோ கம்பெனியில் நம்ம வந்து ஆன்லைனில் எது வேணால் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான kitchen product, beauty product, footwear, home decor, accessories, dress எது வேணால் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த நிறுவனத்தோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து நல்லா க்ரோத் ஆகிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அஞ்சு வருஷமாக வந்து லாஸ் தான் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மீஷோ ஐபிஓட ஜிஎம்பி பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜிஎம்பிக்காக வேணால் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக அக்யூஸ் அக்யூஸ் கம்பெனி லிமிடெட் கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு விண்வெளி நிறுவனம். இந்த நிறுவனம் ஏரோஸ்பேஸ் மற்றும் பாதுகாப்பு துறைக்கு தேவையான விமான பாகங்கள் மற்றும் அமைப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனமும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி நாளைக்கு வந்து க்ளோஸ் ஆக போகுது. இந்த நிறுவனத்தோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் சேல்ஸ் வந்து பரவாயில்ல. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடந்த மூணு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா லாஸ் தான் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அக்யூஸ் கப் ஐபிஓட ஜிஎம்பி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. ரேட்டிங் வந்து ஃபோர் ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட ஐபிஓ சைஸு தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கோடி. அடுத்ததா Vidya Wires limited. Vidya Wires limited Gujarat மாநிலத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் தாமிரம் மற்றும் அலுமினியத்தில் தயாரிக்கக்கூடிய எனேமல் பூசப்பட்ட சாதாரண கம்பி வடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க.
இவங்களோட ஃபண்டமெண்டல் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸில் சேல்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு நல்ல க்ரோத் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. வித்யா ஒயர்ஸ் ஐபிஓட G M P ten point five eight percentage வந்து இருக்குது. ரேட்டிங் வந்து த்ரீ ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஐபிஓ சைஸு முந்நூறு கோடி. இந்த மூணு ஐபிஓவும் நாளைக்கு வந்து நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. மீஷோ ஐபிஓட ஜிஎம்பி வந்து ஒரு நல்ல ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐபிஓலாம் கிடைச்சிட்டுலாம் நமக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுலாம் என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அனலைஸ்ட் கிடையாது. அதனால நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.